அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட் முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதத்துக்கானது முடிஞ்சிருச்சு. அதாவது வந்து அடுத்து வந்து மார்ச்சில் தான் நம்ம இனிமேல் வந்து விஜய் காவேரியான ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவங்கள பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான். விஜய்க்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அவருக்கு வந்து 14ஆம் தேதியே முடிஞ்சிருச்சு நம்மளோட சுவாமிக்கு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷூட்லாம் வந்து நேற்று பண்ணியிருக்காங்க. நம்மளோட விஜய்க்கு வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. அந்த இதில் வந்துட்டு நம்ம ஸ்ரீனி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, ஹாப்பி ஓம் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாரு. அப்போ வந்து கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதான். வீட்டுக்கு போயிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது. ஆல்ரெடி அவருக்கு வந்து அந்த பீச்சுலேருந்து ஷூட் அவருக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அன்னைக்கு அவருக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு நாள் கொஞ்சம் போல் பாதி டைம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்தார். அதுக்கப்புறமா அவ்வளோதான், அவருக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து அவர் ஃப்ரீ ஆகிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்த மாதம்தான் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது. அவரோட சீன்ஸ்லாம் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம ரைட்டர் சார் கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா. இன்றைக்கி ஷூட் இருக்குது, ஆனால் வந்து நம்மளோட மற்ற ஆர்டிஸ்ட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத. விஜய் இல்லாத இருக்கும் இல்லையா, அப்போ வந்து எடுத்திருக்காங்க. அதனால் வந்து எப்படி உங்களுக்கு அப்படிங்கிறதப்போ நம்ம ஸ்ரீ வந்து எப்பயுமே நமக்கு வந்து கரெக்டாக வந்து சூப்பராக வந்து விஷயங்களை கொடுப்பாரு அப்படிங்கிறதுனால நம்ம அவரை ஃபாலோ பண்ணுறதுனால அவர் ஹாப்பி ஓம் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால சரி வீட்டுக்கு போயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் போய் ஒரு 15 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மற்ற பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துட்டு அடுத்த 1ஆம் தேதி இருந்து வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து சூப்பராக அடுத்தடுத்து செம்மையாக பண்ணுவார் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மாதத்துக்கான ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஆல்ரெடி அவருக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. 2 நாளைக்கு முன்னாடியே அவருக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச நியூஸாக இருக்குது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.